சூரியன், சந்திரன், பூமி இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது மனதுக்கு எப்படி ஓய்வு கொடுக்கறது, நம்முடைய உடலுக்கு எப்படி ஓய்வு கொடுக்கறது? நம்முடைய மனம் ஓய்வு நிலைக்கு வரணும் அப்படின்னா பூஜைகள் செய்வதோ, மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். இரவு முழுக்க தூங்காம கண் விழிச்சு இறை வழிபாட்டில் ஈடுபடணும் அப்படின்னு வலியுறுத்தக்கூடிய ரெண்டு விரதங்கள் ஏகாதசி, மகா சிவராத்திரி. இந்த விரதங்கள்லாம் எதுக்காக கடைபிடிக்கப்படுது அப்படின்னு புராணங்களில் பல கதைகள் வந்து சொல்லப்படுது. ஆனால் எதுக்காக தூங்காமல் கண் விழிக்கணும் அப்படின்ற கேள்வி பலருக்கும் எழதான் செய்யுது. இதுக்கு ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் பல காரணங்கள் இருக்குது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு திதி, நட்சத்திரம் இது எல்லாமே ஏற்றதாக சொல்லப்படுது. சிவனுக்கு உரிய காலமாக சொல்லப்படுவது பிரதோஷ காலமும் மகா சிவராத்திரியும். குறிப்பாக இந்த சிவராத்திரி வந்து சதுர்த்தசி நாளில் கொண்டாடப்படுறதுக்கு சில காரணம் வந்து இருக்குது. அமாவாசை இதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் சதுர்த்தசி வருது. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த சதுர்த்தசி திதி நாளில் அமாவாசையாக இருக்கும் பொழுது சந்திரன் முழுசாக தேய்ந்த நிலையில் இரவு முழுக்க அந்த இருள் சூழ்ந்த நிலையில இருக்கும். சந் அதாவது சந்திரன் வந்து வளர துவங்குறார். அமாவாசைன்னா அந்த முழுத முழுவதுமாக அந்த சந்திரன் இல்லாமல் கொஞ்சம் வளர துவங்கக்கூடிய அந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே பௌர்ணமின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா முழு நிலவுலேருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திரனோட இயக்கத்தை வச்சு தான் உலக உயிர்களோட செயல்பாடுகள்லாம் இருக்குது. அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் சூரியன், சந்திரன், பூமி இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது நம்மோட உடல் மனம் ரெண்டுத்துலேயுமே வந்து இது எதிரொலிக்கும். அப்போது உடலும் மனம் இது ரெண்டுமே பாதிப்படையாமல் இருக்கணும் அப்படின்னா இது ரெண்டுத்துக்குமே வந்து ஓய்வு அப்படின்றது அவசியமாக தேவைப்படுது. நம்முடைய உடலுக்கு எப்படி ஓய்வு கொடுக்கறது? எந்த வேலையும் செய்யாமல் படுத்துட்டா அது ஓய்வு அப்படின்ற அர்த்தம் கிடையாது. எப்படி நம்ம சும்மாவே படுத்துட்டு இருந்தால் கூட அந்த நேரத்தில் நமக்கு பசிக்கும் இல்லையா? பசிச்சா போய் சாப்பிட்றோம், நம்ம அதுக்கு மேலே நம்ம எதுவுமே செய்யறதில்ல, படுத்துடுறோம். ஆனால் நம்ம சாப்பிட்ட அந்த சாப்பாட்டை செரிக்கிறதுக்கு நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் எல்லாம் தொடர்ந்து வேலை செஞ்சிட்டே இருக்குது இல்லையா? அதுக்கு ஓய்வு கொடுக்கணும். அதுக்கு தான் அன்னைக்கு உண்ணா நோன்பு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மனதுக்கு எப்படி ஓய்வு கொடுக்கறது? உறங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ உறங்காமல் இருந்தால் பல விஷயங்களை வந்து நம்ம நினைப்போம், எதையாவது எண்ணிட்டு மனசு வந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். அதுக்கு நம்ம தூங்கிடலாமே, இந்த மாதிரி எண்ணம்லாம் எழாதே அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உறங்காமல் நாம் இரு இருக்கும் பொழுது நம்முடைய மனம் ஓய்வு நிலைக்கு வரணும் அப்படின்னா அந்த நாளில் தியானம் அப்படின்றதை மேற்கொள்ளணும். நம்மளோட மனித பிறப்பு வந்து இறைவனை அடையணும், முக்தி அடையணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த நாளில் நாம் தியான நிலையில் உட்காந்து இந்த முயற்சியை வந்து நம்ம மேற்கொள்ளலாம். தியானம் நல்லா கைகூடி வரும். மந்திர ஜபங்கள் மூலமாகவும் மனசை வந்து ஒரு ஒருமுகப்படுத்தலாம். ஒரு அபிஷேகங்கள் செய்வதோ இல்லை பூஜைகள் செய்வதோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் வந்து நம்ம ஈடுபடும் பொழுது மனம் வந்து ஒரு நிலைப்பட்டு வரும்.
இந்த நேரத்தில் சதாசிவனை நினச்சி நம்ம வழிபடும் பொழுது அளவில்லாத ஆற்றல்கள் நம்மளோட உடலுக்கும் மனசுக்கும் கிடைக்கும். இந்த ஆற்றல் நமக்குள்ள அதிகரித்து சமயத்தில் எண்ணங்கள் எல்லாம் செயலாக உருப்பெறக்கூடிய சக்தியை பெறுது. இதனால தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.